ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய மனமார்ந்த ஆதரவுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் எட்டாம் நாள். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க சனிக்கிழமையே பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி நாலாம் தேதிக்கு உண்டான வீடியோ. நம்ம ஒரு நாளைக்கு முன்னாடியே வீடியோ அப்லோட் பண்றதுனால சில பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஸோ அப்படி ஆக வேண்டாங்க. நீங்க சனிக்கிழமை ராசி பலன்கள் வேணும்னாலும் நீங்க நம்ம சேனலோட ஹோம் பேஜ் போய் பார்த்துக்கலாம். இல்லை நடுவில் நான் லிங்க்குமே கொடுப்பேன் ஐ பட்டன்ல, அதை நீங்க பார்த்துக்கலாம். இன்னைக்கு வளர்பிறை பிரதோஷ மற்றும் கிருத்திகை விரத தினம் நண்பர்களே. ஸோ ஒரு விரதம் இருந்தால் இரண்டு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது மிதுன ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. பதினோராம் இடத்துல குருவும், பத்தாம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். ஏழாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. மனசை வந்து அலைபாய விடக்கூடாது. அது வந்து ஒரு குரங்கு மாதிரி அங்கேயும் மாறிட்டே இருக்கும். இந்த விஷயம் வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சில தேவையில்லாத பொருட்கள்லாம் வாங்க தூண்டுங்க. ஆடம்பரமா இருக்கக்கூடாதுங்க. இன்னைக்கு நீங்க செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நீங்க செலவுகள் அதிகமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகிவிடும். கொஞ்சம் யோசித்து தாங்க செயல்படணும். அவசரப்பட்டு நீங்க எந்த புதிய பொருட்களையும் வாங்க வேண்டாம். சிந்தித்து செயல்படுங்கள். ஒரு பொருள் வாங்க போறீங்கன்னா அது உங்களுக்கு கண்டிப்பாக தேவையா அப்படின்றத நீங்க யோசித்து தாங்க அதுக்காக முதலீடுகளை மேற்கொள்ளணும். மற்றவங்களுக்கு கொடுத்த நீங்கள் வாக்குறுதிகளை வந்து இன்னைக்கு காப்பாற்ற முடியுமா அப்படின்றது கொஞ்சம் டவுட்டு தான். அதனால வாக்குறுதிகளை நீங்க அள்ளி வீசிடக்கூடாது. அதுலேயும் கொஞ்சம் நீங்க கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள், உங்க குடும்ப உறுப்பினர்கள் கூட, உங்க அலுவலக பணிகளை சக ஊழியர்கள் கூட இன்னைக்கு விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. நண்பர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கும். ஆதரவான ஒரு நாள் இன்றைய தினம். நண்பர்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்கு. நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மனதளவில் உங்களுக்கே உங்கள் மீது ஒரு தன்னம்பிக்கை உருவாக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. அந்த அளவுக்கு உங்களுக்கு எதிர்பாராத வகையில உங்களுக்கு காரிய வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
செலவுகள் திடீர்னு உங்களுக்கு வந்து சேரலாம். அதனால நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க உங்க சேவிங்ஸ்ல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கங்க. உங்க சேவிங்ஸ் குறையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. அதனால பட்ஜெட் போட்டு முக்கியமான செலவுகளை மட்டும் செய்யறது நல்லதுங்க. அலுவலக பணிகள்ல நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுங்க. உங்க உயரதிகாரிகள் வந்து உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்ற மாதிரியான நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அதனால அலுவலக பணிகள் இன்னும் சிறப்பாக மாறுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அதனால நீங்க பயணங்களை தவிர்க்க வேண்டாம். கூட இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, நீங்க குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், சொந்த பந்தங்களாக இருக்கலாம், அனைவரிடமும் கொஞ்சம் அனுசரித்து போறது இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாளுங்க. நீங்கள் வந்து பொறுமையாக இருக்கணும், செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதுதான் இன்னைக்கு ஹைலைட்டான ஒரு விஷயமா இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அதிகமான சக்திசாலியாக தான் நீங்க இருப்பீங்க. நாள் முழுக்க எனர்ஜி உங்ககிட்ட இருக்கும். அதனால இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல காரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான தினமாக இன்னைக்கு அமைய பெறுவீங்க. வியாபாரத்துல நல்ல புதிய உயரங்களை நீங்க எட்டக்கூடிய அளவிற்கு வியாபார வாழ்க்கை சிறப்பான உயர்வை கொண்டு வந்து தருங்க. தகுதியுள்ளவர்களுக்கு திருமண வரன்கள் தேடி வரும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு திருமணத்திற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருவதாக அமையுங்க. நீங்க சம்மந்தமில்லாத சில விஷயங்கள்ல இன்னைக்கு ஈடுபாடு காட்ட மாட்டீங்க. ஏன்னா நீங்க இன்னைக்கு ரொம்ப கண்ட்ரோலாக உங்களது பர்சனல் வாழ்க்கையில் நீங்கள் இன்னைக்கு சூப்பராக கட்டுப்பாட்டோடு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. எனவே தேவையில்லாத விஷயங்களை நீங்க செயல்படாம கரெக்டான விஷயங்களை மட்டும் நீங்க ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. புதிய வேலை ஏதாவது ஸ்டார்ட் பண்றீங்கன்னா அந்த வேலை எந்த வேலை ஸ்டார்ட் பண்றீங்களோ அந்த துறையில அனுபவம் வாய்ந்தவர்களை நீங்கள் இன்றைய தினம் சந்தித்து ஆலோசனை கேட்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வேலையினுடைய அனு மற்றவங்களுடைய அனுபவங்கள் வந்து உங்களுக்கு சிறப்பாக வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு நீங்க இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. நண்பர்கள் பேர்ல எங்கேயாவது நீங்க வந்து நிறைய நேரத்தை வந்து நீங்க ஊர் சுத்துறதுல வந்து நிறைய செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்தை நீங்க செலவழிச்சீங்க அப்படின்னா இந்த தினம் குடும்ப வாழ்க்கைக்கு போதுமான நேரத்தை உங்களால் ஒதுக்க முடியாமல் போயிடும். அதனால கவனமா இருங்க. இந்த தினம் உடல் ஆரோக்கியத்தில் அலட்சியம் காட்டக்கூடாதுங்க. கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடன் நீங்கள் இன்றைய தினம் சிறப்பான உற்சாகத்தை பெற முடியும் என்றாலும் இன்றைய தினம் நீங்கள் அதிகமான நேரத்தை உங்கள் காதலர் கூட நீங்க நெடு நாட்களுக்கு அப்புறம் இன்னைக்கு சந்தித்து நீங்கள் வந்து இன்றைய தினம் உங்களை காதலர் கூட இருக்க முடியும் என்றாலும் நீங்கள் வந்து காதல் வாழ்க்கையில இனிமை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய செயல்பாடுகளை மட்டும்தாங்க செய்யணும். உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது நல்லது. இந்த தினம் திருமண வாழ்க்கையும் அழகாக மாறுங்க. இந்த தினம் உங்களது தம்பதியர் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமை வந்து அதிகரித்து உங்களுக்கு இல்லற வாழ்க்கையை மிகச்சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்க ஏதாவது செலவுகள் அதிகமாக பண்ணீங்க அப்படின்னா அதனால சின்ன சின்ன சண்டைகளும் உங்களது தம்பதியரிடையே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க வாழ்க்கை துணையிடம் நீங்கள் இந்த தினம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்னைக்கு உங்க அலுவலக பணிகளில் நீங்க சக ஊழியர்கள்ட்ட கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதனால கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். தேவையில்லாத விஷயங்களை இன்னைக்கு பேசாம இருக்கிறது ரொம்ப அவசியம். சண்டை சச்சரவுகள் வராம நீங்க கண்டிப்பாக இந்த தினத்தை வந்து ரொம்ப கண்ட்ரோலா விழிப்புணர்வா இருந்து அதை சமாளிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் நண்பர்களே. இந்த தினம் நண்பர்கள் கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ண முடியுங்க. ஆனா நண்பர்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணும்போது சில தவறான பழக்க வழக்கங்கள்லாம் செய்யக்கூடாதுங்க. போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதில் மட்டும் நீங்க கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியம் நீங்க அலட்சியம் காட்டாமல் இன்னைக்கு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக நீங்க மா மாத்திக்கணுங்க. சூப்பரான ஒரு நாள். வியாபாரத்துல அதிகமான முன்னேற்றம் உண்டு. எல்லாமே இன்னைக்கு கண்ட்ரோல்ல தாங்க இருக்கணும். செலவுகளை மட்டும் நீங்க முக்கியமா கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது நீங்கள் ரோஸ் கலரை பயன்படுத்தலாங்க. ரோஸ் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் உங்க நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கூட பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. நண்பர்கள் வழியில நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் திருவாதிரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. இல்லைன்னா உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டு நிதி நெருக்கடியில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கிவிடும். அலுவலக பணியில உயர் அதிகாரிகள் என்ன யோசிக்கிறாங்க, என்ன விஷயங்கள் உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரியான அண்டர்ஸ்டாண்டிங் மிகுந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இது மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு நீங்க கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்ப முக்கியங்க. கூட இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, சக ஊழியர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களோட சொந்த பந்தங்கள் கூட கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்னைக்கு பொறுமையா செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. அவசரப்படக்கூடாது. வெளியூர் பயணங்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக நல்ல மாற்றங்களும் உண்டுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.